ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் மனிதர்களை அட்டாக் பண்ண ரொம்பவே டேஞ்சரஸான விலங்குகளை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காண்டாமிருகம் காட்டிலேருந்து தப்பிச்சு ரோட்டு சைடு வந்துருச்சு. வந்தது மட்டும் இல்லாமல் அங்கிருந்தவங்களை அது எப்படி பயமுறுத்தி அலற விட்டுருந்துச்சுன்னு பாருங்களேன். பனிப்பிரதேசத்துல இந்த ரெண்டு பேரும் ரைடு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கரடி பயபுள்ள ஒருத்தர் மேல எப்படி பாய பார்த்தான்னு பாருங்களேன். ஆனா அவரு ஜஸ்ட் மிஸ்ல அங்கிருந்து ஆள் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஏண்டா யானையை பார்த்தா பக்கத்துல தான் போய் கொஞ்சம் விளையாடுவீங்களா, கொஞ்சம் தூரத்துல நின்று தான் பாக்குறது. ஆனாலும் பாவம் தாங்க இந்த அக்கா. அந்த ஒரு யானை இந்த அக்காவை என்ன பாடுபடுத்தி இருந்துச்சுன்னு பாருங்க. கடலுக்குள்ள ஜஸ்ட் மிஸ்ல இந்த ஒரு அண்ணன் தப்பிச்சிருந்தாரு. ஒரு திமிங்கலம் இந்த ஒரு அண்ணனுக்கு எப்படி மரண பயத்தையே காட்டிட்டு போயிருந்துச்சுன்னு பாருங்களேன்.
Oh, no, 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 no. Oh, my God. He sees it. He sees it. Look at it. Oh, my God.
இவர் மேல இந்த குதிரைக்கு என்ன காண்டுன்னு தெரியலையே, இந்த உத உதச்சு போட்டுச்சு. இந்த ஒரு பயப்புள்ள சைக்கிள் எடுத்துட்டு வெளியே போகும்போது என்ன ஆகிருந்துச்சு தெரியுமா? ஒரு பறவை இந்த ஒரு பையனை மட்டும் ரவுண்டு கட்டி சுத்தி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணிக்குள்ள மீன் பிடிக்கலான்னு போன இவங்களுக்கு கடைசியில என்ன காத்து இருந்துச்சுன்னு பாருங்க.
Be careful. Oh my God! That's a big gator, buddy. That is a big gator.
எப்படி இருக்கேன்னு நலம் விசாரிச்சு கொஞ்சம் தொட்டு பார்த்தது தப்பாடா, என்ன இந்த சீரி சீரிட்டா மேல. இந்த ஒரு ஆளை பாருங்களேன், தூண்டில போட்டு மீனை பிடிக்கலான்னு பார்த்தாரு. ஆனா கடைசியில தூண்டில என்ன மாட்டிருந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய முதல மாட்டிருந்துச்சு.
சும்மா போன யானைய இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ வெறுப்பேத்திருப்பாங்க போல. அது என்ன பண்ணிருந்துச்சுன்னா மொத்தமா தண்ணிக்குள்ள கவுத்து விட்டுருச்சு. இங்க ஒருத்தர் கம்பியை வச்சு சிங்கத்துக்கு ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனா சிங்கம் அவருக்கு எப்படி பயத்தை காமிச்சிருச்சுன்னு பாருங்களேன். ஜஸ்ட் அந்த கம்பி மட்டும் இல்லை அப்படின்னா ஆள் அங்கேயே மர்கையாதான். பைக் ரேஸ் போயிட்டு இருந்த ஒருத்தரை இந்த ஒரு குதிரை எப்படி போய் பயமுறுத்திருந்துச்சுன்னு பாருங்களேன். பயமுறுத்துனதுல பையன் தடுமாறி கீழேயே விழுந்துட்டாரு. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குதிரை மேலே ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குதிரைய ரொம்பவே டேமேஜ் பண்ணிட்டாங்க போல. பையன் திருப்பி என்ன பண்ணியிருந்தான் தெரியுமா? ரெண்டு பேரும் கீழே போங்கடான்னு தள்ளி விட்டுட்டான். காட்டுக்குள்ள சைக்கிள் எடுத்துட்டு போய் ஓட்டலான்னு போனப்ப இந்த ஒரு கரடி பையன் எப்படி வழி மறிச்சிருந்தாருன்னு பாருங்களேன். ஆனா ஜஸ்ட் மிஸ்ல பயமுறுத்தி கரடியை துரத்தி விட்டாங்க. போற போக்குல பையன் கேமராவை தள்ளி விட்டு போயிட்டான்.
Hey! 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 Hey!
சரி, வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஃபன்னி வீடியோஸ்க்கு மறக்காம M two K Facts-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.